சென்னை பத்திரிகை மன்றத்தில் மே பதினேழு இயக்க ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி மற்றும் திராவிட பெரியார் கூட்டமைப்பினர்கள் சீமான் வீட்டை முற்றுகையிடுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆதித்தமிழர் பதினெட்டு தொல்கொடிகளின் சங்கம் சார்பாக செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. இதில் தமிழ் அமைப்புகளின் தலைவர்களான இரவி இராசாளி, ஏர்போர்ட் மூர்த்தி, கந்தசாமி அதியமான், கோபி ஏகாம்பரம், ரேவதி நாகராஜன் ஆகியோர் உடன் இருந்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய புரட்சி தமிழகம் கட்சித் தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி பேசும்போது, சீமான் பேசியதால் கலவரம் எழுந்தது என்றும் இங்கு சதி நடந்தது என்று பொய்யான குற்றச்சாட்டை வைப்பதற்காக இங்கு திட்டமிட்டு ஒரு நாடகம் அரங்கேற இருக்கிறது. தமிழகத்தில் உள்ள சட்ட ஒழுங்கை பாதிக்கும் இந்நிலையில் தமிழர்கள் திரும்ப எதிர்ப்பு தெரிவித்தால் ஒரு அமைதி நிலவாது என்றும் அரசு முறைகேடான போராட்டங்களை நசுக்க வேண்டும் என்றும் போராட்டத்திற்கு அனுமதி கூடாது என்று கூறினார். இது அரசின் உதவியோடு இவர்களினுடைய ஆதரவோடு தான் இது நடைபெறுவதாக ஒரு சந்தேகம் இருப்பதாக தெரிவித்தார். இதை உடனடியாக அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். நாளை சீமான் அவர்களுடைய வீட்டை முற்றுகையிடுவதற்கு ஒரு கூட்டம் தயாராகி கொண்டிருக்கின்றது. அந்த கூட்டத்தில் பெரும்பான்மையானவர்கள் தமிழர் அல்லாதவர்களாக இருக்கிறார்கள் என்றும் அமைதியாக இருக்கக்கூடிய தமிழகத்தில் ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு ஒரு பிரச்சனையை உருவாக்க நினைக்கின்றனர். சீமான் பேசியதால் கலவரம் எழுந்தது என்றும் இங்கு சதி நடந்தது என்று பொய்யான குற்றச்சாட்டை வைப்பதற்காக இங்கு திட்டமிட்டு ஒரு நாடகம் அரங்கேற இருக்கிறது. ஒரு கருத்தை பதிவிட்டால் கருத்தை சொல்கின்ற அவருடைய வீட்டை முற்றுகையிடுவது என்பது நாகரிகமற்ற செயல் என்றும் ஒவ்வொரு கருத்திற்கும் ஒரு எதிர்கருத்து இருக்கின்ற நிலையில் எதிர்கருத்து இருக்கின்றவர்கள் எல்லாம் கருத்து சொல்கின்றவர்களுடைய வீட்டை முற்றுகையிட்டால் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு ஜனநாயகம் இருக்காது என்றும் கூறினார். இந்த போராட்டத்திற்கு தூத்துக்குடி போன்ற இடங்களில் இருந்து அனைவரும் ஒன்று திரண்டு சீமானின் உடைய வீட்டை நோக்கி செல்வதற்கு வாகனங்களை அமர்த்தி கொடுக்கிறார்கள். இதையெல்லாம் தமிழகத்தில் உள்ள சட்டம் ஒழுங்கை பாதிக்கும் இந்நிலையில் தமிழர் இதையெல்லாம் தமிழகத்தில் உள்ள சட்டம் ஒழுங்கை பாதிக்கும் இந்நிலையில் தமிழர்கள் திரும்ப எதிர்ப்பு தெரிவித்தால் ஒரு அமைதி நிலவாது என்றும் அரசு முறைகேடான போராட்டங்களை நசுக்க வேண்டும் என்றும் போராட்டத்திற்கு அனுமதி கூடாது என்று கூறினார். சீமான் வீட்டை முற்றுகையிடுவதால் நீலாங்கரை சுற்றியுள்ள பகுதிகளில் ஒரு பதற்றம் ஏற்படுகிறது. அங்கு இருக்கக்கூடிய மக்கள் என்ன பாவம் செய்தார்கள்? அவர்களுக்கு இதற்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை. எனவே இது அரசின் உதவியோடு இவர்களுடைய ஆதரவோடு தான் இது நடைபெறுவதாக ஒரு சந்தேகம் இருப்பதாக தெரிவித்தார். இதை உடனடியாக அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்.
இங்கே அச்சுறுத்தல் நடைபெறுகிறது இன்னும் பேட்டி கொடுக்கறதே வெக்கமாக இருக்கு. பெரும்பான்மை சமூகமாக இருக்கிற தமிழர்கள் பிற மொழியாளர்களால் மிரட்டப்படுவதும் தாக்கப்படுவதும் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. பிற மாநிலங்களில் எப்படி ரிவர்ஸ் நடக்குதோ அது இங்கே தலைகீழாக மாறி நடக்கிறது. இன்றைக்கு சீமான் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அந்த கருத்து சீமான் அவர்களுடைய கருத்தல்ல.
அன்றைக்கு காலகட்டத்தில் ஈவே ராமசாமி என்று அழைக்கப்படுகிற பெரியார் அவர் இஷ்டத்துக்கு வந்தது மாதிரி பேசினார். அதில் இவருக்கு வந்து சீமானுக்கு ஒரு நெருக்கடி திராவிடத்தின் பெயரால் பாரதியார் விழாவில் சீமான் அவர்கள் ஏதோ பெரியாரை குறை சொல்லி பேசிவிட்டார் என்று ஒரு கூட்டத்தை போட்டு ஒரு மிகப்பெரிய அரசியல் ஆளுமையாக வயதில் முதிர்ந்தவராக இருக்கிற ஒருவர் தலைமையில் ஒரு கூட்டத்தை போட்டு சின்ன பசங்களை வச்சு கண்ணாமண்ணான்னு பேச விடுறாங்க. இந்த பேச்சை கேட்ட சீமான் உணர்ச்சி வசப்பட்டு இது எல்லாம் சரியில்லை, அந்த காலத்தில் ராமசாமி நாயக்கர் அவர் இப்படியெல்லாம் பேசினார் என்று ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அந்த கருத்திற்கு ஆதாரத்தை கேட்டாங்க, போனாங்க. சரி நீங்கள் கேளுங்க, அதில் உங்களை ரைட்ஸ் இருக்குது. நான் என்ன கேட்குறேன், ஒரு சீமான் இந்த மாதிரி பேசிட்டார், வந்து பாஜகவின் தலைவர் அண்ணாமலை என்னிடம் அந்த ஆதாரம் இருக்கிறது என்று சொல்கிறார். ஆதாரத்தை சீமானிடம் கேட்பவர்கள் அண்ணாமலை எப்படி ஆதாரம் இருக்கிறது என்று சொல்லலாம் அப்படின்னு அண்ணாமலை கிட்ட போய் நிற்கணும்ல. ஆக ஆக இவர்கள் தமிழர் என்ற பெயரால் தமிழகத்தில் தமிழர்கள் விழித்துக் கொள்ளக்கூடாது. திராவிடம் என்ற பெயரால் தமிழர் அல்லாதவர்கள் தமிழகத்தை தொடர்ந்து ஆட்சி செய்ய வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு தமிழர் அல்லாதவர்கள் செந்தமிழன் சீமான் வீட்டை முற்றுகையிட்டு இருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் தமிழகத்தில் தமிழன் என்று பேசினால் அவர்கள் இங்கே கட்டம் கட்டப்படுகிறார்கள். இது மிக கேவலமான நிலைமை. இந்த நிலைமை இப்படியே நீடித்தால் எப்படி இலங்கையிலிருந்து தமிழர்கள் விரட்டப்பட்டார்களோ அதை போல வெகு விரைவில் தமிழகத்திலிருந்து தமிழர்கள் விரட்டப்படுகிற.